இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். எல்லாம் நல்லா பொரிஞ்சது. ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இது கூட 2 காஞ்ச மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வெங்காயம் போடணுன்னா போட்டுக்கலாம், போடாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இது கூட பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். காரமே இருக்காது, அதனால் 2 போட்டிருக்க பெரிய பச்சை மிளகா. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த எண்ணெயிலே மஞ்சத்தூள் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மாங்காய் வந்து தோல் எடுத்துகிட்டு சிறுகி வச்சுருக்கிறேன். கேரட் துருவலில் சிறுகி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு. சாதத்துலேயே நான் உப்பு போட்டு தான் வடித்து வச்சுருக்கிறேன். நல்லா உதிரியாக வடித்து வச்சிடுங்க. சாதம் கொஞ்சம் ஆற வச்சிடுங்க. அதனால் இந்த மாங்காய்க்கு தகுந்தாப்பில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் சாதம் வந்து உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். சாதத்தில் உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொழு பொழுன்னு வடித்து வச்சிடுங்க. குக்கரில் செஞ்சாலும் பரவாயில்ல, உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆற வச்சுருங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆள் சாதம், பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ஆள் சாப்பிட்லாம், சின்னவங்களாக இருந்தால் 2 பேருக்கு டிஃபனுக்கு கொடுத்து விடலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா மூடி வச்சுருங்க. அந்த சாதத்துல எல்லாம் மாங்காயோட ஃப்ளேவர் இறங்கட்டும். அப்படியே சிம்மிலேயே வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான. கடைசியில் வந்து உங்களுக்கு வேர்க்கடலையோ இல்லை முந்திரியோ வறுத்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக முந்திரி போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலையும் கூட போடணுன்னா போட்டுக்கலாம். கடைசியில் போடும்போது அந்த சாதம் சாப்பிடும்போது நல்லா நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும். எங்கே வெளியூருக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா வெங்காயம் போடாமல் தாளித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி.